இந்த ஊரில் இருக்கிறவங்க ஜாதி விட்டு காதலிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு காது வழியாக விஷத்தை ஊற்றி அந்த பொண்ணு கண்ணு முன்னாடியே ஊர்க்காரங்களா சேர்ந்து அந்த பையனை தீ வச்சு கொளுத்துறாங்க. ஆனால் இந்த பொண்ணு மட்டும் உயிர் பொழைச்சதுனால இந்த ஊர் இளவட்டங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும்னு சொல்லி அந்த பொண்ணை உயிரோட விட்டு அதே ஊரில் பைத்தியமாக அலைய விடுறாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் ஹீரோ வேற ஒரு மதத்தை சார்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்த ஹீரோவோட அம்மா எதுவுமே பேசாமல் எந்திரிச்சு உள்ளே போயிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க ஹீரோட அம்மா கிட்ட பொண்ணு பார்க்க பெரிய இடமா இருக்கும் போலன்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அவங்க ரெண்டு பேர்த்தையும் உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பொண்ணு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா கூட அதை தட்டி விடுறாங்க. இப்படி இருக்க ஒரு நாள் ஹீரோயோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரா. ஹீரோட அம்மா அந்த பொண்ணு கிட்ட ஹீரோனை பத்தி கேட்குறாங்க. அந்த பொண்ணுமே ஹீரோ அம்மா கிட்ட உங்க அழகுதான்னு சொல்லி பொய் சொல்லிடுறா. ஸோ இதை கேட்ட ஹீரோட அம்மா திடீர்னு மருமகளா ஏத்துக்கிட்டு நம்ம ஹீரோயினுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு நிறைய கோயிலுக்கு கூட்டிட்டு போய் பரிகாரம்லாம் பண்றாங்க. ஹீரோயினும் ஹீரோட அம்மாவும் மார்க்கெட் போயிட்டு வரும்போதே ஒருத்தன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு போய் அந்த ஊர்க்காரங்க கிட்ட இந்த பொண்ணை பத்தின உண்மையை சொல்லிடுறான். இப்போ ஊர்க்காரங்களும் ஹீரோட அம்மா கிட்ட இதை பத்தி சொல்ல இவங்களும் வேகமா வீட்டுக்கு போய் ஹீரோனோட சர்டிபிகேட் எடுத்து பார்த்து ஹீரோனை பத்தின எல்லாமே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ ஹீரோட அம்மாவும் ஊர்க்காரங்களும் சேர்ந்து ஹீரோயினை கொல்றதுக்கு பிளான் போடுறாங்க. ஹீரோ வெளியே போன நேரமா பார்த்து ஹீரோனை கழுத்து நெரிச்சு கொல்லலான்னு பாக்குறாங்க. நம்ம ஹீரோயினுமே எப்படியோ தப்பிச்சு பக்கத்தால இருக்கிற காட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கிறாங்க.